பஸ்ஸில் வந்து நான் பார்த்ததை நான் பார்க்கல நான் பார்க்கல நான் நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களாண்ணே?
நானும் நானும் பார்க்கல நானும் பார்க்கல
என்ன என்ன பார்த்தீங்க?
ஓட்டை விழுந்து.
ஆ,
ஸோ இவ்வளோ மோசமாக போய்ட்டு. ஆனால் அது போக்குவரத்து துறையை பற்றி நம்ம பேச வேண்டியது.
வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க, என்னங்க பண்ணுறீங்க ஒதுக்குறத?
அவ ஒதுக்குறாங்க, அதான் சொல்கிறீங்களே நீங்களே, அதான் ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்க அவ்வளோதான்.
ஒதுக்குறாங்க, வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க, என்ன தான் பண்ணுறீங்க?
ஆனால் இப்போ வந்து சென்னைக்கு மூவாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்களா, அது பட்ஜெட்டில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை.
இல்லை, ஆக்சுவலாக எதுக்கு சென்னைக்கு ஃபஸ்ட்டு மூணாயிரம் கோடி?
அதான் சொல்கிறேன்ல, மூவாயிரம் கோடி எங்கேயும் போடலை, சென்னைக்கு மூவாயிரம் கோடின்னு எங்கேயும் ஒதுக்கலை.
ஆ ஓ,
ஆனால் அது எப்படி போட்டிருக்காங்கன்னா, சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ ஐநூறு கோடி, இது ஒரு பாயிண்ட், அடையாறு ஆறு ஆறு அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி, வட சென்னையை மறுபடியும் ஏதோ வேறு டெவலப் பண்ண போகிறாங்களாம், அது ஒரு ஆயிரம் கோடி.
இது ஒரு பேக்கேஜ். ஆ, இது ஒரு பேக்கேஜ். ஆ, ஓகே, இது ஒரு பேக்கேஜ். ஆ,
நீங்கள் இப்போ மூவாயிரம் கோடினா தானே டக்குன்னு என்ன மூவாயிரம் கோடி கொள்ளடிக்கிறீங்க.
இது நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் இன்று பல நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளது. அதில் குறிப்பாக வந்து பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. அது குறித்து நாம் இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
என்ன நடந்தது இன்னைக்கு, எது எதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க?
இதில் நிறைய இது ஒதுக்கியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது, சரிங்களா?
ம்,
அதே மாதிரி நம்ம எப்பயும் போல் நம்ம தனி,
கிட்டத்தட்ட ஒரு எட்டு பக்கம் கிட்ட இருந்தது.
ஆமாம், அது அப்படியே ஒவ்வொரு லைன் லைனாக பேராகிராஃபாக போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
இது அது விஷயம் என்னென்னா, நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். இதெல்லாம் எல்லாருக்குமே ஓரளவுக்கு கணிச்சிருப்பாங்க, இப்படி தான் பண்ணுவாங்களோ அப்படின்னு தெரிஞ்ச விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் பற்றி நமக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இந்த காணொலியில் நமக்கு வந்து நேரம் பத்தாது அப்படின்றதுனால ஒரு நாலு விஷயத்தை பற்றி மட்டும் நான் இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம. அதில் ஃபஸ்ட்டு வந்து அதிகமான பட்ஜெட் எதுக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதுலேருந்து போவோம் நம்ம.
ம்
பள்ளி கல்வித்துறை,
ம் சரி,
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கியிருந்தாங்க.
ஓகே.
ஸோ இந்த வருஷம் இப்போ எவ்வளோ ஒதுக்கியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் குறைச்சிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க.
ஓ,
இப்போ இங்கே தான் சிக்கல்.
ஏன் இதில் என்ன சிக்கல்?
எங்கே எந்த ஸ்கூலுங்க ஒழுங்காக இருக்குது? இவ்வளோ கோடி ஒதுக்கி எவ்வளவோ ஸ்கூல் வந்து இதாக இருக்குது, அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருக்குது.
ஆமாம், எந்த ஸ்கூலுமே கிடையாது ஆக்சுவலாக, பாழடைஞ்சு போயிருக்கு.
ஒரு சில ஸ்கூலுங்க நல்லா இருக்குது, அதை குறை சொல்லலை. அதுவுமே அந்த உள்ளே இருக்கக்கூடிய சில ஆசிரியர்களுடைய முயற்சினால தான் அவங்க கை காசுலாம் போட்டுலாம் நிறையா பண்ணுறாங்க. மெஜாரிட்டி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிப்படை வசதி கூட இல்லாமல், கழிவறை வசதி இருக்காது, சத்துணவுல ஃபுட்டு சரியாக இருக்காது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சென்னையில் வந்து ஒரு ஏழு நாள் தொடர்ச்சியாக வந்து ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்
காவல்துறையெல்லாம் வச்சு அடிச்சுலாம் அந்த போராட்டத்தெல்லாம் கலைச்சாங்க.
ஆமாம்.
அவங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு.
ம்
இது நாற்பத்தி நாலாயிரம் கோடியில் ஒரு ரெண்டாயிரம் ஒதுக்குனாங்கன்னா அவங்க அவங்க பிரச்சனை சால்வு. ஆனால் அவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டாங்க.
ம்
ரெண்டாவது, இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் என்னோடய அசம்ஷன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய இது இதனுடைய கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அன்பில் மகேஷ் அவர்கள்.
அன்பில் மகேஷ் அவர்கள்.
இவர் வந்து நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியார். இவர் கேட்டு தான் வாங்கியிருக்காரு. நான் குற்றச்சாட்டாக கூட வைக்கிறேன், கேட்டு தான் வாங்கியிருப்பார் கண்டிப்பாக.
ம் ம்
நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து எனக்கு வேணும்னு கேட்டு தான் வாங்கியிருப்பார். இவ்வளோ பணம் இவ்வளோ பட்ஜெட்டு ஒதுக்கியுமே இங்கே க நமக்கு வந்து மக்களுக்கு நல்லது நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதாவது பள்ளிக்கு நல்லது நல்லது நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கண்டிப்பாக கிடையாது. பலருடைய குற்றச்சாட்டுமே இதுதான். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற ப நிறையா பல பேருடைய குழந்தைகள், அவங்களுடைய வீட்டுக்கு தெரிஞ்சவங்களுடைய குழந்தைங்கள்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களாம் இருப்பாங்க.
ம்
அவங்கக்கிட்டே பார்க்குற அவங்களுக்கே புரியும். ஏன்னா அடிப்படை வசதி கூட இல்லை. இப்போ ஆமாம்
பல பள்ளிகளில் இல்லை. இன்னும் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பள்ளிகள்லாம் வந்து மூடிட்டாங்க.
மூடிட்டாங்க.
ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த்து கம்மியாயிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க சில பள்ளிகள்லாம். அந்த அந்த நிலமையில போயிட்டுருக்கு.
ரெண்டாயிரத்தி ஆமாம் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்து தமிழ் லாங்குவேஜ் எழுதுறதை தவிர்த்துருக்காங்க.
அது ஒன்று. அதுக்கப்புறம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியுடைய மேற்கூரை வந்து இடிந்து கீழே கீழே விழுந்தது.
இடிந்து விழுந்தது விழுந்தது
இது போன்ற பல நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்ருக்கு.
தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. திருச்சி பக்கத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் மாணவருடைய சேர்க்கை வந்து சுழியம், ஜீரோ
ஓ ஆ
ஜீரோ, ஒரு ஆள் கூட சேர்க்கல. இது வந்து இப்போ சமீபத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார் இந்த விஷயத்தெல்லாம்.
ம் ம்
சரிங்களா? அப்போ இவ்வளவு மோசமாக வந்து பள்ளி கல்வித்துறை வந்து செயல்பட்டுருக்கு. அப்போ அவங்களுக்கு எதுக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி அப்படின்ற கேள்வியை ஓட்டு போட்ட சராசரி சாமானியனா நானும் கேட்க தான் செய்வேன், பார்க்குறவங்களும் கேட்க தான் செய்வாங்க. இதுக்கு அடுத்து நம்ம வந்து ரெண்டாவது வந்து போவோம். ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சுவாரஸ்யமான விஷயம், மனசை ஒரு இது படுத்திக்கங்க.
ம் ம்
சென்னைக்கு வந்து மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
போன வருஷம் வந்து நாலாயிரம் கோடி.
நாலாயிரம் கோடி.
ஆ
ஆமாம். ஆனால் இப்போ வந்து சென்னைக்கு மூவாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்களா, அது பட்ஜெட்டில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை.
இல்லை, ஆக்சுவலாக எதுக்கு சென்னைக்கு ஃபஸ்ட்டு மூணாயிரம் கோடி?
அதான் சொல்கிறேன்ல, மூவாயிரம் கோடி எங்கேயும் போடலை.
ஆ ஓ
சென்னைக்கு மூவாயிரம் கோடின்னு எங்கேயும் ஒதுக்கலை. ஆனால் அது எப்படி போட்டிருக்காங்கன்னா, சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ ஐநூறு கோடி, இது ஒரு பாயிண்ட்.
இது ஒரு பேக்கேஜ். ஆ ஆ இது ஒரு பேக்கேஜ்.
அடையாறு ஆறு ஆறு அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி.
ஆ ஓகே,
வட சென்னையை மறுபடியும் ஏதோ வேறு டெவலப் பண்ண போகிறாங்களாம், அது ஒரு ஆயிரம் கோடி.
இது ஒரு பேக்கேஜ். ஆ
நீங்கள் இப்போ மூவாயிரம் கோடினா தானே டக்குன்னு என்ன மூவாயிரம் கோடி கொள்ளடிக்கிறீங்கன்னு நினைப்பீங்க.
இது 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 இந்த மழைநீர் வடிகால் அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பேக்கேஜ் இருக்கா இந்த தடவை?
அது இருக்குது, அது இதில் வரல, லிஸ்ட்டில் வரலன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி
அது த அதாவது ஆக்சுவலாக அதில் வராது. இந்த ஏரி குளங்கள் புனரமைப்பு அதில் வரும், அந்த இதெல்லாம் அதில் வரும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி. ம்
இந்த சென்னை டூ பாயிண்ட் ஐநூறு கோடி ஒதுக்குனது எதுக்குன்னு தெரில.
இது ஆக்சுவலாக சென்னை கார்பரேஷன் தானே?
ஆமாம்,
சரி, ஓகே, புரிஞ்சுச்சு எனக்கு. ஆ ம்
நான் வந்து மதுரை கேமா கேமராமேன் மதுரை, எடிட்டர் மதுரை, எல்லாருமே மதுரை.
ம்
எல்லாத்துக்கும் கேட்டு பாருங்கள் தனிப்பட்ட முறையில்.
ம்
மதுரைக்கே ஏதாவது செஞ்சுருக்கீங்களான்னு கேளுங்களே.
சரி, திருச்சிக்கு என்ன பண்ணாங்க? கோயம்புத்தூருக்கு என்ன பண்ணாங்க?
மதுரைக்கே எதுவும் செய்யலைன்ற திருச்சிக்கு கேட்குறீங்க.
திருநெல்வேலிக்கு என்ன பண்ணாங்க?
சென்னை, அதான் சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் என்ன, இங்கே இருக்கிறவங்க மட்டும் அதோ மன்னர்கள் மாதிரியும், மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்கள பார்த்தா எப்படின்னு தெரில அவங்களுக்கு.
ம்
அது என்னங்க சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓக்கு ஐநூறு கோடி?
தப்பு தான்.
மற்ற ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பான்? சரி ஓகே, இங்கே வந்து ஆளுநர் இருக்கார், இங்கே முதல்வர் இருக்கார், மத் நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க, முக்கியமான நடிகர் நடிகைகள் இருக்காங்க, செலிபிரிட்டி இருக்காங்க, பிஸ்னஸ்மேன் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க இருக்காங்கன்றக்காக தான் அதை பண்ணுறீங்களா, அவங்ககிட்ட மட்டும் ஓட்டு கேட்டுக்கலாமே அப்படின்ற கேள்விகள் எழதான் செய்யுது.
ம்.
சரி இவங்கள விடுங்க, இவங்களாச்சும் நாலாயிரம் கோடியோட நிப்பாட்டிட்டாங்க. அதிமுக போன தடவை எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தாங்க சென்னைக்கு, சரிங்களா?
ஓ! சரி. ஆ.
சரி, அடுத்து ஏரி குளங்கள் புனரமைப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி.
தூர்வாரறது அது போன்ற பணிகள்லாம்.
ஆமாம், ஆனால் அதுலேயே இருக்குது, இருங்க வரேன். அதுக்கும் ஐயாயிரம் ஏரிக்கு மொத்தமாக அவங்க அவங்க விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஐயாயிரம் ஏரி குளங்களுக்கு.
ம். தூர்வாரனா அந்த இதில் வரும்ல, அந்த சவுடு மண் அதெல்லாம் வந்து.
ஆக்சுவலி வந்து என்னென்னா, இப்போ மழை பெய்கிற தண்ணி வந்து ஒரு சில அது எப்படினாலும் குளங்கள்லேருந்து வெளியே போகிறதுக்கான இது இருக்கும், வெளியே வெளியே இருக்கும்.
சரி. சரி.
அதை நீங்கள் தூர் வாரல அப்படின்னா தண்ணி அங்கே தேங்காது, நிற்காது, தண்ணி இருக்காது, சரிங்களா? ஸோ தண்ணி வேணும், தண்ணி குளத்தில் தண்ணி சேரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் தூர்வாரி தான் ஆகணும், சரிங்களா? இந்த ஐநூ
சரி, தூர்வாரின பிறகு அந்த மண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க?
அதை நீங்கள் வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா கரெக்டான பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன் நான்.
சரி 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 சரி.
அவர் ஆறுல வருவார், குளத்துலேயுமா வர்றாரு. ரைட்டு.
சரி, ரைட், ஓகே.
இப்போ வந்து ஐயாயிரம் குளங்கள் ஏரிக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
ம் ம்.
அப்படி கணக்கு போட்டிங்கன்னா ஒரு குளத்துக்கு வந்து ஒரு இதுக்கு வந்து சு தூர்வாடுறதுக்கு பத்து லட்ச ரூபாய்.
ம் ம் ம்.
பத்து லட்ச ரூபாயில் தூர்வார முடியுமான்னு கேட்டிங்கன்னா தூர்வார முடியும். ஆனால் அவங்க ஏன் இத்தனை நாள் அதை பண்ணலை அப்படின்றது ஒரு கேள்வி நமக்கு.
ம்.
ரெண்டாவது, நம்ம சென்னையை சுற்றி இருக்கிற எத்தனையோ குளங்கள் வந்து தூர்வாரப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். இப்போ சமீபத்தில் வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா?
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார்.
ம்
இதுக்கப்புறம் சென்னையில் வந்து வருஷம் வருஷம் மழை பெஞ்சால் மழை தேங் தண்ணி தேங்கும் அப்படின்றது வந்து வாடிக்கையாகிட்டே வருது.
ம் ம்
இதை க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இந்த ஒரு முயற்சியை வந்து பண்ணால் மட்டும்தான் முடியும். என்னதுன்னா சென்னையில் வந்து ஏரிகளை வந்து உருவாக்கணும் இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார்.
ம் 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 நிறையா குளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தூர்வாரப்படாமல் அப்படியே தான் இருக்குது. இதோட விளைவு தான் வந்து மழை பெய்கிறப்ப அந்த தண்ணிலாம் ஊருக்குள்ளே வர்றது. நிறையா பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி சைடு பார்த்துருப்பீங்க, சென்னையில் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ மதுரையிலையுமே சில இடங்களில் வந்து சில குளங்கள் வந்து இன்னும் தூர்வாரப்படாமல் தான் இருக்குது. ஒரு சில இடம் வந்து அது மெயினான இடம்ன்றப்ப பொதுமக்களே சேர்ந்து பண்ணுறாங்க, அது கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அதை நான் எப்படி பண்ணுற பண்ண வேண்டியவங்க அரசாங்கம், ஆனால் அவங்க பண்ணலை. இப்போ கேள்வி என்னென்னா, இவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குறீங்களே, அது நீங்கள் அது கரெக்டாக செலவு பண்ணுறீங்களா அப்படின்றது பொதுமக்கள் எல்லாருமே கேட்குற கேள்வி தான். ஸோ இதுக்கு அடுத்து வந்து
பொதுமக்கள் கேட்குறாங்களா, நீங்கள் கேட்குறீங்களா?
இல்லை, நானும் பொதுமக்கள் தானே, நானும் கேட்பேன், நீங்கள் தான் கேட்பீங்க.
சரி சரி சரி.
இந்த கேமரா ஆஃப் பண்ணோன்னு கேட்பீங்க நீங்களே. ஓகே, இதில் வந்து இன்னொன்று, மக்களை தேடி மருத்துவம்ட்டு ஒரு எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
மக்களை தேடி.
மக்களை தேடி மருத்துவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சரி.
அண்ணா அவர்களுடைய ஆட்சியில இருந்து இப்போ அண்ணா ஐயா
மக்களை தேடி மருத்துவம்ன்றதை வந்து நீங்கள் ஒரு பக்கம் ஓரமாக வைங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மருத்துவர்களே இப்போ அங்கே சரியான முறையில் வேலை பார்ப்பதில்லை அப்படின்றது தான் வந்து பலருடைய குற்றம் சாட்டுகளும்.
ஏங்க ஆளுங்கட்சி அமைச்சரோட குற்றச்சாட்டு அதான், அவரே குற்றம், ஏன்பா லேட்டாக வரேன்னு கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம். ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே டாக்டர் இருக்க மாட்டாங்க, நர்ஸ் உட்காந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துட்டு இருப்பாங்க.
அதான் அதான் ஆமாம்,
இந்த மாதிரி பல வீடியோ வந்தது. அதெல்லாம் விட்டானுங்க. இதில் வந்து இப்போது மக்களை தேடி மருத்துவம், அது எத்தனை கோடி?
மருத்துவம் எண்ணூறு கோடி. அதான் அண்ணா அவர்களோட ஆட்சியிலேருந்து இப்போ இவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வரைக்கும் இந்த திமுகவில் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள்ட்ட பேசும்போது சொல்லியிருக்கேன், இந்த திமுக ஆட்சியில் மட்டும் இந்த பேரெல்லாம் எப்படி தான் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு.
நிறைய திட்டிருக்கீங்க. ம்
ஏன்னா பேர் ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துருக்கீங்களா, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ம் பேர் தான் நல்லா இருக்கு.
ஆனால் அவ்வளோ விஷயம் அப்படி பண்ணி பேர் தான் நல்லா இருக்குது, உள்ளே ஒன்றும் இல்லை. எத்தனையோ கர்ப்பிணி பெண்கள் வந்து இன்னும் வெயிலில் தான் நிற்கிறாங்க. இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த சீட்டு எழுதி தருவாங்க, அவங்க வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கிறது, இந்த கர்ப்பிணி பெண்களை வரிசையில் நிற்க வைக்கிறது.
ம்
அவங்க அந்த க அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து சுற்றி மரங்கள் இருக்குன்னா அவங்க வரிசையில் நிற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பகுதிகளில் வந்துட்டு மரம் இல்லாத அந்த ப பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா வெயிலில் தான் நிற்கிறாங்க. இல்லாட்டி அந்த ஒரு சர்க்கிளை ஒன்று போட்டிருக்காங்க, அது ஓரமாக நிற்கிறாங்க, வெயில் கரெக்டாக அவங்க மேலே தான் படுது. இது நான் கண்ணால் பார்த்ததுனால சொன்னேன், பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு சில ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அதுக்கான வசதிகளை பண்ணியிருக்கலாம். ஆனால் என் க என் கண்ணால் நான் பார்த்த வரைக்கும் கஷ்டப்படுறதான் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த ம சுகாதாரத்துறைக்கு அந்த இதுக்கு போய் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போகும்போது ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கிடையாது. அங்கே போயிட்டா அந்த மருந்து இல்லை இந்த மருந்து இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம அமைச்சர் அவர்களே நேரடியாக விசிட் பண்ணும்போது கூட மருத்துவரே இல்லைன்றாங்க. அங்கே மருந்து இல்லைன்னா கூட பரவாயில்ல, மருத்துவர் இல்லைன்றானுங்க.
ஆமாம். ஆ
அப்போ அவர் ஃபோன் போட்டு எங்கே இருக்கீங்கலாம் கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எண்ணூறு கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்கியிருக்கீங்கன்னா சந்தோஷம், ஆனால் அதை பண்ணு கரெக்டாக பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறது கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா
சிறப்பான முறையில் நடக்குது.
அப்புறம் வீடியோ கமெண்ட்டில் உங்களை போய் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ம்
திராவிட மாடல் இருங்க, திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும்
பாலாறும் தேனாரும் ஓடுது.
மறுபடியும் திட்டம் போகிறீங்க.
ம்
இந்த அரசு வந்து ஒவ்வொரு முறையும் தன்னை அப்கிரேட் பண்ணுறேன்ற பேரில் கீழே தான் போகிறாங்க அப்படின்றது பலருடைய குற்றச்சாட்டு. குறிப்பாக ட்விட்டரில் இருக்கிறவங்க ஃபுல்லாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த பட்ஜெட் வந்து பல பேருக்கு வந்து ஒரு மாதிரியான நெருடலை தான் உருவாக்கியிருக்கு. இந்த வே திருநாய்க்கு ஏதாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட் அதான் தெளிவாக பேசுவோம், நம்ம ஓப்பனாக பெருசாக டீட்டெயில்டாக எடுத்து பேசுவோம் அதெல்லாம்.
ம்
அது சில பேர் வந்து ஒரு மாதிரிலாம் சொன்னாங்க, உடன்பிறப்புகளுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
<laughs>
அப்புறம் சில அதில் ஒரு புத்திசாலி தான், இல்லை உடன்பிறப்புகளை பிடிக்கல திருநாய்களை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக ஒரு நாள் உட்காந்து ஒரு நாள் நான் நெக்ஸ்ட் ரெண்டு நாளாக பேசிக்கிறோம் அதை பற்றி.
எது டீட்டெயில்டா? தெரு
தெருநாய்னா யார், உடன்பிறப்புனா யாருன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம வந்து உட்காந்து பேசுவோம்.
ம்.
ஸோ அண்ணாமலை ஏதோ இதை பற்றி சொன்னாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னது?
ஆமாம், அதை நான் விரிவாக படிக்கிறேன் நான். பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பட்ஜெட்டு அவங்க அறிக்கை தாக்கல் பண்ண உடனே இவர் பெருசாக வந்து ஒரு இவர் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறாரு. என்னென்னா, ஆமாம் இல்லை, ஆனால் இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
அவர் பங்குக்கு அவர் ஒன்று கொடுக்குறாரு. ஆ
கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக பட்ஜெட்டில் அறிவித்திருந்த வெற்றி அறிவிப்புகளையே இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அறிவித்து மீண்டும் ஒரு முறை தமிழக மக்களை ஏமாற்றி இருக்கிறது திமுக. ஆறுகள் மறுசீரமைப்பு, புதிய பேருந்துகள் என்பவை போன்ற அறிவிப்புகள் ஆண்டுதோறும் பட்ஜெட் அறிக்கையில் மட்டுமே இடம்பெறும் அலங்கார வார்த்தைகள் ஆகிவிட்டன தவிர கடந்த மூன்று ஆண்டுகளாக இவை எதுவும் செயல்படவில்லை.
ஆ
மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்கு தங்கள் பெயரை சூட்டிக்கொள்வது திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் தற்போது பட்ஜெட்டில் அறிவித்திருக்கும் திட்டங்கள் பெரும்பாலும் மத்திய அரசின் திட்டங்கள் மட்டுமே. உண்மையில் திமுக அரசு தமிழக மக்களுக்காக கொண்டு வந்த நலத்திட்டங்கள் என்னென்ன என்ற கேள்வி எழுகிறது. மத்திய அரசின் திட்டங்களின் பெயரை மட்டும் மாற்றிவிட்டால் போதும் என்று நினைக்கிறதா திமுக? திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவித்த பெரும்பாலான திட்டங்களை செயல்படுத்த எந்த நிதியும் ஒதுக்கியதாக தெரியவில்லை. மாறாக மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி பெயர் வைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் பல வீண் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன.
ம்
விளம்பர ஆட்சி நடத்துவதற்காக பொதுமக்கள் வரி பணத்தை வீணடிப்பதை தவிர பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதையும் புதிதாக அறிவிக்கவில்லை. இந்த ஆண்டாவது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தும் என்று நம்பியிருந்த பொதுமக்களை திமுக அரசின் பட்ஜெட் நட்டாற்றில் விட்டிருக்கிறது. இதுதான் வந்து அண்ணாமலை அவர்கள் விமர்சனமாக வச்சிருக்கிறாரு. இந்த விமர்சனத்தை வந்து அவர் வச்சதை நான் சரின்னு தான் பார்க்குறேன்.
கரெக்டு தான், தப்புலாம் இல்லை, கரெக்டு தான் அது.
இலவச பேருந்து வந்து நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. ஆனால் அந்த இலவச பேருந்தே வந்து மகளிருக்கு வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிங்க் கலர் ஒரு பெயிண்ட் ஒன்று அடிச்சிருப்பாங்க, பேக் சைடில் ஒரு பிங்க் கலர் பெயிண்ட் ஒன்று அடிச்சிருப்பாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் வரும் அப்படின்னாங்க.
ஆ நடுவில் என்னமோ சொன்னாங்களே விளம்பரமா? ஆ
ஆனால் இது வரைக்கும் நான் பஸ்ஸில் வந்து நான் பார்த்ததை நான் பார்க்கல நான் பார்க்கல நான் நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களாண்ணே?
நானும் நானும் பார்க்கல நானும் பார்க்கல.
என்ன என்ன பார்த்தீங்க? அது back side front side okay. விளம்பரம் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? விளம்பரம் பார்த்துருக்கீங்களா சைடில் அந்த மகளிர் பஸ்ஸில்?
அது வந்து பெயிண்டிங்கோ பெயிண்டிங்கோ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆ சரி.
இது என்ன காமெடினா, பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து அந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, நடுவில் விளம்பரம் பண்ண போகிறேன் நாங்கள்.
ஆ
ஆனால் பின்னாடி தான் எப்பயும் போடுறது ஒரு சதுரமாக ஒட்டுவானுங்கள ஒரு விளம்பரம், அது மட்டும் தான் ஓடிட்டுருக்கு.
ஆமாம், அது ஒரு போர்டு மட்டும் ஒன்று ஃப்ளெக்ஸ் மாதிரி வைப்பாங்க, அவ்வளோதான்.
அது மட்டும் அது மட்டும் தான் ஓடிட்டுருக்கு.
ஆனால் நான் சைட்லலாம் இவங்க எதுவும் இது பண்ணதெல்லாம் நான் பார்க்கல. நான்
இது எப்படின்னா அந்த அந்த ஆப்பிள் அப்படி நடுவில் கடிச்சு ரெண்டு பக்கம் வச்ச மாதிரி ஒரு மாதிரியா இருக்குது.
இது ஆக்சுவலாக வந்து அரசாங்கத்துக்கு தான் வந்து இது ஒரு பெரிய லாஸ். இது ஆல்ரெடி வந்து நீங்கள் இலவச பேருந்துன்னு தான் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. இதில் விடுற நீங்கள் பணத்தை வந்து வேறு எதில் எடுக்க முடியும்னா ஏதாவது இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு, அரசாங்கத்துக்கு வரக்கூடிய இந்த ஆடை போட்டு தான் வந்து நீங்கள் ஓரளவுக்காவது நீங்கள் அந்த லாஸை வந்து நீங்கள் எடுக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் அதுக்கே எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருக்கீங்க.
இல்லை, இதில் வந்து நம்ம குறிப்பாக பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பேருந்துமே தரம் தரமாலாம் இல்லை.
ஆ உண்மை அது, உண்மை அது.
சரிங்களா?
இன்னுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மழை பெஞ்சதுன்னா நீங்கள் நிறைய வீடியோலாம் கூட பார்க்கலாம், மேலேருந்து தண்ணி அப்படியே கொட்டும். அதை வந்து இணையதளத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இலவசமாக குற்றாலம் அருவி அமைத்து தர திராவிட முதல்வருக்கு நன்றிலாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
திராவிட மாடல் முதல்வருக்கு நன்றி. ஆமாம்,
அதே மாதிரி சென்னையில் எங்கேயாவது தண்ணி தேங்குச்சுன்னா எங்களுக்கு இலவசமாக ஸ்விம்மிங் பூல் அமைத்து தந்த முதல்வருக்கு நன்றி அப்படின்னு தான் போடுறாங்க.
ஒரு பஸ்லாம் படிக்கட்டே இல்லாமல் போயிட்டு வந்துச்சு.
படிக்கட்டு இல்லாமல் போயிட்டு இருந்தது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஒருத்தவங்க உட்காந்துட்டு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு,
ஆ ஓட்டை விழுந்து ஸோ இவ்வளோ மோசமாக போய்ட்டு.
ஆ
ஆனால் அது போக்குவரத்து துறையை பற்றி நம்ம பேச வேண்டியது ஒன்று இருக்குது.
வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க. என்னங்க பண்ணுறீங்க ஒதுக்குறத?
அவ ஒதுக்குறாங்க, அதான் சொல்கிறீங்களே நீங்களே, அதான் ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்க அவ்வளோதான்.
ஒதுக்குறாங்க, வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க, என்னதான் பண்ணுறீங்க? சரி,
சரிங்களா? நீங்களே சொல்கிறீங்க ஒதுக்குறாங்கன்னு. அப்புறம்
இதை பார்ப்போம், இன்னொன்று ஒரு நாள் விரிவாக உட்காந்து ஃபுல்லாக பேசுவோம்.
அண்ணாமலை சொன்ன இந்த கருத்துக்களுக்கு வந்து எந்த தவறும் இல்லை. இதை முதல் வருடத்தில் சொல்லியிருந்தாருன்னா நம்ம விமர்சனம் ஏன் அப்படி சொன்னார்னு கேட்கலாம். இரண்டு வருடங்கள் பொறுத்து உங்களுடைய பட்ஜெட்டு உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்து நிறுத்தி நிதானமாக தான் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் இது கரெக்டாக தான் இருக்குது. எனக்கும் சரியாக தான் படுது, பார்க்குறவங்களுக்கும் சரியாக போடும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றி.